Tolbutamide இரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. இந்த மருந்தை உணவுக்கு முன் உடனடியாக எடுத்துக் கொள்ளுங்கள். மருந்தை உட்கொண்ட பிறகு உணவை தவறவிடாதீர்கள் அல்லது தாமதப்படுத்தாதீர்கள். Tolbutamide சில பொதுவான பக்க விளைவுகள் பின்வருமாறு: எடை அதிகரிப்பு மற்றும் குறைந்த இரத்த சர்க்கரை. குறைந்த இரத்த சர்க்கரையின் அறிகுறிகளில் பலவீனம், தலைச்சுற்றல், பசி, வியர்வை, நடுக்கம், மங்கலான பார்வை, நிலையற்ற நடை அல்லது வேகமான இதய துடிப்பு ஆகியவை அடங்கும். இந்த அறிகுறிகளில் ஏதேனும் உங்களுக்கு ஏற்பட்டால் உடனடியாக பின்வரும் செயல்களைச் செய்யுங்கள். முதல் படி, வீட்டு இரத்த சர்க்கரை மீட்டர், குளுக்கோமீட்டர் கிடைத்தால் அது கொண்டு உங்கள் இரத்த சர்க்கரையை சரிபார்க்கவும். உங்கள் இரத்த சர்க்கரை அளவு 1 லிட்டருக்கு 4 மில்லிமோலருக்கு குறைவாக இருந்தால் 15 கிராம் வேகமாக செயல்படும் சர்க்கரையை எடுத்துக் கொள்ளுங்கள். உதாரணங்களில் 3 குளுக்கோஸ் மாத்திரைகள், அரை கிளாஸ் பழச்சாறு, சுமார் 200 ml, அல்லது அரை கேன் சுவைபானம் அல்லது இனிப்பு பானம், சுமார் 175 ml, அல்லது ஒரு கேன் குறைவான சர்க்கரை பானம், சுமார் 330 ml, அல்லது 3 தேக்கரண்டி சர்க்கரை, தேன் அல்லது சிரப். இரண்டாவது படி, 15 நிமிடங்களுக்கு உங்களை நீங்களே கண்காணித்துக் கொள்ளுங்கள். 15 நிமிடங்களுக்கு பிறகு வீட்டு இரத்த சர்க்கரை மீட்டர் கிடைத்தால் அது கொண்டு உங்கள் இரத்த சர்க்கரை அளவை மீண்டும் சரிபார்க்கவும். மூன்றாவது படி, உங்கள் இரத்த சர்க்கரை அளவு இன்னும் 1 லிட்டருக்கு 4 மில்லிமோலருக்கு குறைவாக இருந்தால் அல்லது உங்களுக்கு குறைந்த இரத்த சர்க்கரை அறிகுறிகள் இருந்தால் முதல் படியின்படி நீங்கள் மேலும் 15 கிராம் வேகமாக செயல்படும் சர்க்கரை எடுக்கவும். உங்கள் அறிகுறிகள் நீங்காவிட்டால் மருத்துவரைச் சென்று பார்க்கவும் அல்லது உடனடியாக மருத்துவமனைக்குச் செல்லவும். நான்காம் படி, வேகமாக செயல்படும் சர்க்கரையை எடுத்துக்கொண்ட பிறகு உங்கள் இரத்த சர்க்கரை அளவு 1 லிட்டருக்கு 4 மில்லிமோலார் அல்லது அதற்கு மேல் இருந்தால் தயவு செய்து உங்கள் உணவு அல்லது சிற்றுண்டியை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த மருந்துடன் மது அருந்துவதை தவிர்க்கவும், ஏனெனில் இது சிவத்தல், குமட்டல், வாந்தி, தலைவலி, வேகமான இதயத் துடிப்பு, விரைவான சுவாசம் மற்றும் மயக்கம் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தலாம்.